பார்த்தனா பாட்டம் போல துடி கொண்டு வந்த சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். ஆனா என் பேத்தி வரும் காலங்கள்ல வழிமுறையோட இருக்கணும். இது பாட்டனா உன்னை எடுத்து வச்ச பாட்டனா உன்கிட்ட கேட்குற உத்தரவு, கொடுக்குற உத்தரவு. சரியா? தீட்டு தடக்கு வீடு சொந்தமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யோசனை பண்ணி ஆராய்ஞ்சு அறிஞ்சு நீ போகணும். என்னங்கிறத பார்த்து போகணும். ஒன்று, அண்ணன் எல்லா வீட்லேயும் நீ அருந்தக்கூடாது. அது பெத்த தாய் வீடாக இருந்தாலும் சுத்தமாக இருந்து உன் வீட்டு சாமி கும்பிட்றப்ப நீ அருந்தலாம். எல்லா நேரத்துலையும் எல்லா வீட்லேயும் போய் நீ அண்ணன் அருந்தக்கூடாது. உன் அங்கத்தில் இருக்கிறவ உத்தமி பத்தினியா நின்று ஊருக்கு கேட்ட வரத்தை கொடுத்து நின்று பேசி விளையாண்டு வர்றவ. அப்போ அதை சுமக்கிற நீ எல்லாமே சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டா அதோட தாக்கம் சோட சோரம் உனே சாருமா என்னைய சாருமா உனக்கு தானே காட்டும். அதனால தான் அடிக்கடி சோட சோரமாகி போயிடுறேன். அங்கே குத்துது, இங்கே குத்துது, அங்கே வலிக்குது. இது எல்லாமே சின்ன சின்ன வழிமுறைகள்ல இருந்து வர்றதுதான். வேற யாரும் உன்னைய முடக்கி நீ வாழும் காலம் வரைக்கும் உன்னைய யாரும் முடக்கி போடவோ ஆழம் இல்லாமல் பண்ணுறதுக்கோ நான் விட மாட்டேன். ஓந்தாயும் விட மாட்டான், நானும் விட மாட்டேன். வாசல்ல வச்சிருக்கவ காவலுக்கு நிற்கிற மாதிரி நான் அவளுக்கு முன்ன காவலுக்கு நிற்கிறேன். சரியா? நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு அறிஞ்சு உன் கட்டுமனையில் நான் நின்று உயிரோட்டமாக வாழ்ந்து வர்றேங்கிறத பல நேரம் உணர்த்திருக்கேன். புரியுதா? அன்றும் சரி இன்றும் சரி, என்றும் முதல் தடவை என் வாசல் வந்தப்போ கொடுத்த நீதி கொடுத்தனோ அதுபோல் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்டா உன் கட்டுமனையில். புரியுதா? இனிமேலும் வாழுவேன். எனக்கு வழிமுறை முக்கியம். டேய், எல்லாத்துட்டையும் சொல்கிறேன், எனக்கு வழிமுறை முக்கியம். அந்த வீட்டில் நான் மட்டும் வாழலை, உன் கன்னி தெய்வம் வாழ்கிறா, உன் குலதெய்வம் வாழ்கிறா, உன் பாட்டேன் நான் வாழ்கிறேன், உசுரோட்டமாக வாழ்கிறேன். அப்போ அங்கே என் பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கணும்? ஒரு அசந்து மசந்து தண்ணி தவளை அடிக்கிறதா கூட நான் வாழ்கிற வீட்டுக்குள்ளே கோயில் மாதிரி நினச்சி வரணும். புரியுதா? புரியுதாடா பேராண்டி? இல்லை நான் அந்த அளவுக்கு உன்னைய உணரவே இல்லைன்னா உன் கட்டுமனையில் நான் முழு ரூபமாக உன்கிட்ட காட்ட தயார். என்னை முழுசாக நீ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன் கட்டுமனையில் நான் முழுசாக உனக்கு உருவம் காட்டுறேன். உன் கட்டுமனை கோயில் மாதிரி இங்கே நாங்கள் மூவேரும் வாழ்கிறோம். எங்களுக்கு கட்டுப்பட்ட பந்திகளும் வாழ்ந்து வருது. புரியுதா? அதனால எனக்கு வழிமுறை என் புள்ளட்ட இருந்திருக்கட்டும், இங்கே இருந்திருக்கட்டும், இங்கே இருந்திருக்கட்டும், கட்டி போனவள்கிட்ட இருந்திருக்கட்டும், வந்து போகிற உறவுக்காரங்க யாராக இருந்தாலும் எனக்கு வழிமுறை வேணும். எப்படி வேணாலும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாம், போகலாம், வரலான்னு யாரும் வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனான்னு போகக்கூடாது. இனி வரும் காலங்களில் இனங்கண்டு இது நல்லது இது கெட்டது, உன் கதவை திறக்கிறப்ப இவன் எதுக்கு வர்றான், என்னத்துக்கு வர்றான், இவன் உனக்கு சாதகமா பாதகமா, இவன் உனக்கு சாதகமா பாதகமாங்கிறத உனக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரியா? தட்டி எழுப்பி நாளைக்கு நடக்கிறத முத நாளே சொல்லி கொடுப்பேன். இது சத்தியம், மொதல் சத்தியம்.
அதுபோல் நீ பெத்தெடுத்த வாரிசை பற்றி உனக்கு எந்த கவலையும் வேணாம், எந்த வருத்தமும் வேண்டாம்.
ம்.
சரியா? என் புள்ள என் புள்ளையாவே இருப்பான். புரியுதா? அவனுக்கும் எனக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்கு.
குடி.
புரியுதா? அந்த நிர்பந்தத்தில் நானாச்சு அவனாச்சு.
நல்லா நல்லா மெதுவா.
புரியுதா? பெத்த தகப்பனா நீயோ பெத்த தாயா நீயோ அவனை போய் எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன். என் புள்ள நான் பார்த்துக்குவேன்.
குடிக்க முடியலனா துப்புது.
நான் சொன்ன சொல்லும் மாற மாட்டான், மீற மாட்டான். நான் எது தர்மம் எதுன்னு நான் அவனுக்கு சொல்லுவேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்.
ஆமாம், வீடியோ எடுத்துருக்காங்க. அந்த நாள் வீடியோ
கொடுத்தனா இல்லையாடா பேராண்டி? அந்த நான் எது தர்மம் எதுன்னு நான் அவனுக்கு கட்டுப்படுறப்ப, வரம் கொடுக்குற நான் கட்டுப்படுறப்ப, வரம் வாங்குற இடத்துல இருக்க என் பிள்ளையும் எனக்கு கட்டுப்படுவான்.
காசு அந்த கோயில் வாசலில் உட்காந்துருக்கு. காற்று பழுத்துன்னு கழுத்து
அவன்கிட்ட கேட்க மாட்டேன், கட்டுப்படுவான்.
இந்த காப்பு இந்த காப்பு யாரும் கழுத்து கையால் செனத்த கையானு
நான் கட்டுப்படுறேன்ல அவனுக்கு, அவனும் கட்டுப்படுவான். நான் பாதகமாக அவனுக்கு செய்வேன், சாதகமாக எனக்கு எல்லாமே மேலோட்டமாக தான் போயிட்டு இருப்பேன், கேட்டுக்குவான்.
மணி எத்தனை?
பாதகமாக செய்வேன் சாதகமாக செய்வேன்னு அவனுக்கு ரெண்டையும் பிரித்து இனம் கண்டு புரிய வச்சிருக்கேன்.
மணி 2 மணி. ஒன்று கவுண்டமணி, இன்னொரு சுப்பிரமணி.
சரியா? நீதியோட வழிமுறையோட நியாயம் தர்மம் அப்படி நான் ஏறிட்டு பார்க்குற இடத்துலையோ பேரிலையோ நபர்லையோ எல்லையிலையோ இருந்தா
என்ன கடலை போட்டு இங்கே நீ உடனே அவனை வச்சிருந்தான்.
என் பேராண்டி நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி நடந்துக்குவேன். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீ எனக்கு கொடுத்த வாக்கு மாதிரி நடந்துக்கணும்.
அவனை அவர்
புரியுதா? எனக்கு வாய் திறந்து பதில் வேணும். நான் உனக்கு நடந்துக்கிறேன்ல, பாட்டை உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இறங்கி வர்றேன்ல, இருக்கட்டும்.
அவனை போய் ஏதாவது சொல்லி வச்சிருக்கேன். இந்த நோஸ் கட்டுற மாதிரி ஏதாவது சொல்லி
அதனால என் பேராண்டியை பற்றி கவலைப்பட வேண்டாம். யாரோ எவரோ நம்ம புள்ள, இந்த பிள்ளைக்கு நீ தான் அவனுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கணும்.
போட்டு தான்
சரியா? இன்னொருத்தெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? நீ வளர்த்த வளர்ப்பு சோட போகாதுங்கிற ஒத்த நீதி மட்டும் தரண்டாப்பா. சரியா? நீ வளர்த்த வளர்ப்பு சோட போகாது. அவனுக்கு அதை நான் உணர்த்துறேன். எது நல்லது கெட்டதுன்னு அவன் உணர்ந்து, அவன் ஆராய்ஞ்சு அறிஞ்சு, அவன் கண்ணால பார்த்து அவனே முடிவெடுப்பான். அது ஏன் முடிவா இருக்கும். சரியா? அப்படி நான் சொன்ன 21 நாள் சொன்னேன், 15 நாள் தான் ஆயிருக்கு.
ஹலோ, அங்கே பார்க்கடா, இங்கே பார்க்கணும்.
நீ பார்க்குற பொழப்பு பூமி சம்மந்தப்பட்டதில் ஒரு பல்க் அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாங்கி கொடுப்பேன்டான்னு சொன்னேன். அப்படி நீ வர்றப்ப என்னடா 15 நாள்லேயே ஒரு ஆட்டம் காட்டிப்புட்டியே நீ நினச்சி வந்திருப்ப. அதையும் கடந்து போக வச்சிட்டேன். நான் சொன்ன 21 நாள் முடிய இன்னும் 6 நாள் இருக்கு. அதுக்குள்ளே உனக்கான செய்தி வந்துடும். அப்படி இன்னும் ஒன்றோ ரெண்டோ எது இருந்தாலும் சரிடாப்பா, என் பேத்திக்கும் சொல்லுக்கும் வாயை மூடுற அளவுக்கு நீதி கொடுத்தாங்க. சரியா? கொடுத்துருவேன், கவலைப்படாத. என் கண்ணங்கருத்த நாளுக்கு உன் கையில இருந்து ஏன் அப்படி கருங்காலி அப்படி ஈட்டியை நான் வாங்குறப்ப நிறைவூட்டா வாங்குவேன். சரியா? உனக்கு வேணுங்கிற பொண்ணு பொருளாக கொடுத்து வாங்குறேன்.
ம்.
சரியா? முயற்சி மட்டும் எடுக்கணும். நான் சொன்ன கால அவகாசங்களில் நீ கால அவகாசம் வீணடிக்க கூடாது.
இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இனி என் பேத்தி என் பேராண்டி அவங்க பாட்டுக்கு பொழப்ப பார்ப்பாங்க. உனக்கு ஆசைப்பட்டா நீ கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு நல்லது கெட்டது ஆக்கி போட்டுக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம்.
சரிப்பா.
அதுபோல் என் பேராண்டிக்கு நான் இந்த ஆடி அமாவாசை முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு அடுத்த கட்டமாக பொழப்பு பார்க்கறதுக்கு வழி கொடுக்குறேன்னு சொன்னேன். என்னாச்சு? அதுக்கான முயற்சி
அதுக்கான முயற்சி நான் இன்னும் எதுவுமே எடுக்கல.
ஏன் எடுக்கலை? நான் தான் உனக்கு வழி விட்டுட்டேன்ல, நீ எடுக்கணும்ல. நீ அடுத்த கட்டத்துக்கு போறேன்னு தானே என்கிட்ட கேட்டிருந்த. நீ கேட்டதுக்கு நான் சரின்னு தானே ஆராய்ஞ்சு அறிஞ்சு பதில் சொல்லியிருப்பேன். ஏன் போகாமல் உன்னுடைய காலத்தை வீணடிக்கிற? இருக்கிற பொழப்பு நீ பார்க்குற, அது உனக்கு நல்லபடியாக ஓடுதுங்கிறத தாண்டி நீ அடுத்த கட்டத்துக்கு போய் நீ ஒரு இடத்துல உட்காரணும்னு உனக்கு ஒரு நீதி கொடுத்தேன். ஏன்னா அடுத்த 6 மாத காலத்தில் உனக்கு திருமணத்தை நடத்தி முடித்து உன் தங்க போல என் வாசலில் நிற்க வச்சிருவேன். அதில் மாற்றமே இல்லை. 6 மாதங்கிறது 3 மாதத்துக்குள்ளே கூட முடிச்சு வைப்பேன். பாட்டை எது நடத்தினாலும் உன் நன்மைக்கு தானே செய்வேன். உனக்கு பிடிக்காததையோ பிடிச்சது அப்படி விருப்ப வெறுப்பற்று நான் எதுவுமே செய்யறது இல்லைல்ல. முதல்ல அதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு தொழிலை ஒன்று தொடங்கிடலான்னு பார்த்தேன். எப்போ அதுக்கான நான் வழி விட்டுட்டேன். எப்போ அதுக்கான முயற்சியில் இறங்குறேன்?
நான் போன உடனே அதுக்கான
இல்லையே, எனக்கு உறுதியாக வேணுமே. நான் உறுதியாக சொல்கிறேன்ல, இறங்கிறீல்ல?
போன போன உடனே இறங்கிடுறேன்.
உன் சிந்தனையை செதற விடாம, உன் மனசை வருத்தப்பட்டுக்காம, நீ வாழ பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன்.
உன்னை சொல்கிறாங்க. கேமரா எடுக்கும்போது
சரியா? சொல்றது புரியுதா? உன் பார்வையில எனக்கு நீ 1000 கேள்வி வைக்கலாம், ஆனா நான் சொல்றது உன் அங்கத்துல இறங்கிக்க.
இப்போ இதை நம்ம இப்போ இதை நல்லா வெளுத்து விட்டுருங்க.
உன்னோட அடுத்த கட்டம் நோக்கி நீ போகணும்.
கேமரா எடுக்கும்போது இதை நம்ம டிவியில் பார்த்தா எப்படி இருக்கும் என்ற வியூவோட பார்க்கணும்.
புரியுதா? தொழிலை போய் உக்காரு, அதுக்கு தேவையான பொருளாதாரத்தை நான் தேடி தர்றேன், கேட்ட இடத்துல வாங்கி கொடுத்துட்றேன்.
நீ ஒன்று இப்படி வச்சுட்டு இவரை இங்கே பார்த்துக்கிட்டு அதை இங்கே காதில் கேட்டுக்கிட்டு
ஒரு 6 மாத காலத்துக்கு காக்கி சட்டை கருப்பு சட்டைன்னு போயிடாது. ஒரு 6 மாத காலம். இதானே என் புள்ளட்ட நான் உன்கிட்ட சொன்னேன். எப்படி சொன்னேன்? என் புள்ளதான் பேசுறான் நீ நினைச்ச, கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன்டான்னு உன்கிட்ட சொன்னேன்.
இதை கடிச்சு இழுத்துரு.
அப்படிதானே சொன்னேன்? 6 மாத காலத்துக்கு என் பிள்ளைக்கு நெருதுளியான கால நேரம் சரியில்லாம இருக்கு. சரியா? அப்படி நீ பாட்டுக்கு இருந்தாலும் உன்னை தேடி வம்பு வரும். உனக்கு எல்லா வல்லமே இருக்கு, சகல வல்லமே இருக்கு. நீ ஆடுற நீ வாழ்ற எல்லையில ஆடுற அளவுக்கு எல்லை இருக்கு. ஆனா கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி எதைக்கும் இறங்கணும்.
திருவண்ண காது வாங்குறது அடி இழுத்துறாது.
நீ காக்கி சட்டை கருப்பு சட்டை பஞ்சாயத்து வந்து தீருமா? வந்தே தீரும். அதுல இருந்து என் பிள்ளைய மீட்டு எடுத்து கொண்டே வருவேன் நான். சரியா? ஒருத்தன் ஒத்த சொல்லு நின்று உன்னைய கேட்கறதுக்கு நான் விட மாட்டேன். உன் தொழில் ரீதியாக இருக்கட்டும், உன் வாழ்க்கை ரீதியாக இருக்கட்டும், நீ போகிற வர பொழப்பு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், கொஞ்சம் சூதானமாக 6 மாதம் பாட்டை குறிச்ச நாள் இது வரைக்கும் தவறுனதில்லை. ஒரு 6 மாதம் சூதானமாக இரு. சரியா? நீ நீயாரு சந்தோஷமா இரு, அடுத்த கட்டத்துக்கு போ.
அப்படி நான் உனக்கு சொன்ன நீதி போல ஆராய்ஞ்சு அறிஞ்சு கால நேரம் இப்ப கூடி வர்ற வேலையில நான் பேச்சுவார்த்தை நடத்தி அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு உனக்கு உணர்த்தி நல்லதா இருந்தா ஓவலிக்கு நான் வருவேன். அது சரியில்லைங்கிறத உனக்கு நிரூபிச்சிட்டேன்னா பின்னாடி அதனால உனக்கு வாழ்க்கை இருக்கா, பாதிப்பு ஏற்படுமா இல்ல? இப்ப இருக்கிறதுல இதெல்லாம் கிளியர் பண்ண சொல்லியிருக்கேன் பாரு. இதெல்லாம் கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்கா? அது அடித்தடி வெட்டு குத்து வரைக்கும் போனாலும் நீ மூணாவது மனுஷத்துல தலையிடக்கூடாது. உனக்குன்னு பேச்சுவார்த்தை வர்றப்ப தான் நீ உரிமையா தலையிடணும். இன்னொரு பேச்சுவார்த்தை அங்க இழுத்துக்க பறிச்சுக்கன்னு நடந்துகிட்டு இருக்கு, அது இன்னும் அடுத்தடுத்த கழகத்துக்கு போக போகுது. அந்த கழகத்துக்கு போறப்ப நீ உள்ள விட்டுறக்கூடாது, தலைய விட மாட்டில்ல. சத்தியம். என் வாசல்ல சத்தியம் சாதாரணமாக கொடுக்காது. நான் இளமரவு காய்மரமா சொல்றேன். இன்னொரு இடத்துல ஏற்கனவே இந்த உறவுகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு அங்க அதிமதி நடந்துகிட்டு இருக்கு, அது இழுபறியா கிடக்குது. அங்க வெட்டு குத்து அடிதடி எது போனாலும் காக்கி சட்டை கருப்பு சட்டை போனாலும் உனக்குன்னு அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் நீ மூணாவது மனுஷனுக்குள்ள தலையிடக்கூடாதுன்ட்டேன். சத்தியம் கொடுத்துருக்கேன். சரியா? வாய் திறந்து பேசுறா பேராண்டி, போயிடாத மாட்டிக்குவ. அதெல்லாம் சரி பண்ணி முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேச்சுவார்த்தைக்கு வரேன் இருக்கேன், வருவேன். 3 கண்டிஷன் போட்டிருக்கேன் உனக்கு. சரியா? உறவு கொண்டாடி நானும் இப்படித்தான் வருவேன்னு வரக்கூடாது ஒன்று. எந்த வித வில்லங்கமும் இல்லாம அதிகாரப்பூர்வ சாஸ்தாவேஜோட இருக்கணும் 2. மூணாவது, நான் என்ன கேள்வி வைக்கிறேனோ அங்க கலகம் இல்லாம அது பதில் விடைய வரணும். இல்லை அப்படின்னா ஆளை இல்லாம பண்ணிவிடுவேன். இது நான் உனக்கு கொடுக்குறேன். பாட்டை மேலே வருத்தப்படக்கூடாது. ஒன்னே ஒன்றும் செய்ய மாட்டேன். என் பிள்ளைய ஏமாத்தணும் போகணும் வரணும் அப்படின்னு யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சா நான் ஆள் இல்லாம பண்ணி போடுவேன். எல்லை விட்டு எல்லை போக விட மாட்டேன், ஆளே இல்லாம பண்ணி போடுவேன். புரியுதா? இதெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அதுக்குள்ள நான் பேச்சுவார்த்தை நடத்துவேன் இருக்கேன் உன்கிட்ட. அப்படிதானே சொல்லியிருக்கேன். சொன்ன சொல்லு மாறல. அதுல உனக்கு நல்லது எது கெட்டதுன்னு நான் நிரூபணம் பண்ணிட்டேன்னா நீ பாட்டன் சொல்லித்தான் கட்டுப்படணும். அப்படி உனக்கு தான் அது சாதகம் அப்படின்னா நான் உனக்கு கொடுத்ததுக்கு அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன். சரியா? இதுக்கு இடையில என் புள்ள வாயிலிருந்து இனிமேல் எனக்கு விரக்தியா இருக்குங்கிற சொல்லு எக்காலத்துலையும் வரக்கூடாது. அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், நீ வாழ பிறந்தவன், ஆள பிறந்தவன், சாதிக்கிறவன், ஊருக்கு உலகத்துக்கு நீதி சொல்ற பையன். சரியா? என் புள்ள சோகமாவோ வருத்தமாவோ எந்த நேரத்திலையும் இருக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம். இருக்க உனக்கு சோகம் வந்தாலும் வருத்தம் வந்தாலும் வேதனை வந்தாலும் பாட்டை என்னட்ட நீ பேசலாம் கேட்கலாம். நீ கூப்பிட்ட இடத்துக்கு நான் நிற்பேன். நீ எங்க நின்று கூப்பிட்டு என்னடா எனக்கு குழப்பமா இருக்குன்னா உன் குழப்பத்துக்கு நான் விடு கொடுப்பேன். சரியா? இது நான் உனக்கு கொடுக்குற சத்தியம். போதுமா? இத்தோட நிப்பாட்டிக்கட்டுமா? இன்னும் உள்ள இறங்கட்டுமா? என்ன நீ என்னமோ புரியாத மாதிரியே முடிக்கிற.
இதோட நிப்பாட்டி.
புரியாது. நானும் என் பேராண்டியும் பேசுறது உனக்கும் புரியாது, என் பேத்திக்கும் புரியாது. புரியாதுடா. அதானே உனக்கு கொடுத்த சத்திய வாக்கு. என் புல்லட்டை நான் எப்படி கேள்வி கேட்கணுமோ அப்படி கேட்டுக்குவேன் தானே சொன்னேன். கேட்டு முடிச்சிட்டேன். போதுமா? போதுமா?
போதும் பாட்டா.
அதே போல என் பேராண்டி நீ உன்னைய பெத்தெடுத்த தாய் தகப்பன காலம் முழுக்க அவங்க வாழ்ற காலம் வரைக்கும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமா எந்த இடத்துலையும் நிற்க விட்றாங்க. சரியா? நீ ஒத்த பிள்ளைங்க, உன்னைய அழகு பார்க்கணுங்கிறது உன் தாய் தகப்பனோட ஆசை. இதை விட்டுட்டு இது ரெண்டும் வாழாது, இது ரெண்டை விட்டு விட்டு இது வாழாது. உனக்கு 1000 ஆசை பாசம்லாம் இருக்கட்டும், இது ரெண்டையும் விட்டுட்டு இருப்பியா? என்னடா ஒரு இதுக்கே நான் போறேன் நீ போறேங்கிற, இது ரெண்டும் இருக்காதுடா. நீ தான் சொத்து சுகம் எல்லாம், நீ தான் எல்லாமே. உன் தாய் தகப்பனை மட்டும் எந்த இடத்துலையும் வருத்தப்பட விட்டுறாத. அதுக்காக நீ பாதகமாகி வருத்தப்பட விடுறான்னு கேட்கல நான். நியாயம் தர்மம் என்னவோ அது நிற்கணும். எதா இருந்தாலும் பாட்டை என்னைய கேட்பில்ல, நான் நல்லதுதான் சொல்லுவேன்னு தெரியும்ல. என்னடா இங்க ஒரு துஷ்ட வைக்கிறேன்னு பாக்குறியா? வைக்க மாட்டேன். நான் சொன்ன மாதிரி நடப்பேன். நீ எப்படியெல்லாம் யோசிப்ப, எந்த சந்திலெல்லாம் போய் பார்ப்ப, இவன் நம்மகிட்ட கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டி போடுவானான்னு நீ நினைப்ப. நேருக்கு நேராக முகத்துக்கு முகம் பேசிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி நான் நடந்துக்குவேன். என் புள்ள எது நல்லதோ அதை எடுத்துக்கணும். அங்க வந்து எனக்கு சத்தியவாக்கு கொடுத்து புட்டு நீ ஏட்டிக்கு பூட்டி பண்ணுன பாட்டை வாசலையும் பத்தி உனக்கு தெரியும், பாட்டனையும் பத்தி தெரியும். இதை நான் உனக்கு மிரட்ட சொல்லலை. நீ அனுபவிச்சவன் உணர்ந்தவன். உன் எல்லைக்கு நீ ராஜாவா இருக்கலாம், ஆனா எனக்கு நீ புள்ள. சரியா? மனம் போல வாழ்க்கை உண்டாக்கி தரேன். அது உனக்கு மனசுக்கேத்த வாழ்க்கையா உண்டாக்கி தரேன். இப்ப என்ன பண்ற? நான் கொடுக்குற கனியை இந்த வாசல்ல அருந்துற. சரியா?
அம்மா அப்பா அந்த நேரத்தில் வர தலைகள் போனாதான் வரணும்.
என் வாசல்ல முழு கனியும் அருந்திடுற. சரியா? வேற என்னடா வேணும் பேராண்டி உனக்கு?
வேறு எதுவும்
என்ன வேற எதுவும் இல்லைன்னு படபடப்பா சொல்றியா?
இல்லை இல்லை, வேறு எதுவும் இல்லை.
நான் சொன்னதுக்கு கட்டுப்படுறியா?
ஹலோ தம்பி, டியூஷன் லீவு தம்பி.
நீ சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன். சரியா? பாட்டை இப்படி கேட்கணுங்கிற நீதி கிடையாது.
ஆ, இந்தா போடுறேன்.
ஆனால் நான் சொன்ன சொல்லு மாறாம, பாட்டேன்னு சொன்ன நீதி மாறாம பேசுறவன்டான்னு உனக்கு தெரியணும்ல.
நாளைக்கு காலைல டியூஷன் இருக்கும். ம், அம்மா என்ன ஜிபேயில் பண்ணிடுறாங்களா இல்லை நாளைக்கு காலைல வராங்களா?
அதுக்கு இடையில திருப்பி ஒரு வார்த்தை உன்னை ஞாபகப்படுத்துறேன். காக்கி சட்டை கருப்பு சட்டைன்னு எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போயிடாத.
நீ தரேன் நீங்கள் அதான்.
6 மாசம் கால நேரம் சரியில்லை.
ஹலோ,
நீயே நினைச்சாலும் உன்கிட்ட கோடான கோடி ரூபா இருந்தாலும் உன்னை காப்பாற்றிக்க முடியாது. சூதானமாறு. இது எல்லாம் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரேன். அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இரு, நான் வாங்கி தரேன். உன்னை உட்கார வைக்கிறேன். நீ இனிமேல் ஓடுன வரைக்கும் போதும், உட்காந்து பொழப்பு பாரு. சரியா? அதுக்கு என்ன வேணுமோ பாட்டன்ட்ட கேளு, நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன், செஞ்சும் கொடுத்துட்றேன்.
சொல்லு தம்பி.
சரியா?
சரி
அதுக்கு அடுத்த கட்டமாக திருமண பேச்சு பேசிக்கலாம்.
சரி, வீட்டில் உட்காந்து படியா,
ஓகேவா? சரியா?
சரி சாமி,
மறந்துடாத.
பேராண்டி உனக்கு என்ன வேணும்? நீ என் பேராண்டிக்கு எனக்கு உள்ளதை நான் பேசிக்கிட்டேன்.
அதான் எனக்கு பிரச்சனை தீர்ந்து
பஞ்சாயத்தை நான் சொன்ன 21 நாளில் 15 நாள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 6 நாள் முடிகிறதுக்குள்ளே நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன்.
சந்தோஷம்.
அதுக்கு அடுத்த கட்டமாக என்னோட அமாவாசைக்குள்ளே அடுத்த ஒரு நீதி கொடுத்துருவேன். சொல்லு வாயை அடக்க. சரியா?
சந்தோஷம்.
அந்த நீதியோட அமாவாசைப்ப ஏன் கருங்காலி ஈட்டிக்கு காரணம் சொல்லாமல் என் கருங்காலி ஈட்டி இந்த வாசலுக்கு வந்தாகணும்.
கண்டிப்பாக வர மாட்டேன்.
ஏத்தி நீ கண்டிப்பாக கண்டிப்பாக கூட சொல்லாத, மாட்டிக்குவ, பேசாம இரு.
கண்டிப்பாக.
நான் இங்கே வைக்கிறேன்னா ட்விஸ்ட் வச்சுக்கிட்டு இருப்பேன். அன்னைக்கு வர முடியுமான்னு கேட்டதுனால வந்துட்டோங்கிறதுனால சொல்றியா நீ?
அப்படிலாம் இல்லை
நீ என் நேரடி பிள்ளை, இவன் வேற நேரடி பிள்ளை. சரியா?
கண்டிப்பாக.
இதில் வச்சிருக்கு. புரியுதா? வேற என்ன வேணும்? பேராண்டி பொழப்பு வாகனம் எது வேணாலும் பார்க்கலாம் நீ.
அதான் ஒரு வாகனம் ரொம்ப ரெடி பண்ண முடியாமல் அப்படியே நிற்குது. அந்த வாகனத்தை ரெடி பண்ண,
அது நீ தானடா ஞாபகார்த்தமாக வச்சிருக்கணும்னு வச்சிருந்த.
அதை ரெடி பண்ணணும், ரெடி பண்ணணும், ரெடி பண்ணணும்.
ரெடி பண்ணணுமா கொடுத்துர்லாமா?
அதை ரெடி பண்ணணும்.
பண்ணணும்.
ஆமாம், அது இருந்தால் எதனா வீட்டுக்கு ஒரு வருமானம் வரும்.
அப்படியா? அப்படியா? ஓ ராசி, ஓ நம்பிக்கை.
அது இல்லாமல் இப்போ ஒரு வண்டி வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது, அதை வாங்கணும்.
என் பேத்திக்கு கொஞ்சம் செலவு இருக்கேடா, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே வாங்கிக்கலாமா இல்லை இதை கடனாக வாங்கிக்கிறியா?
கடனா இல்லை, ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நான் சம்பாரித்து வாங்குற மாதிரி.
அப்படியா? கேட்டதெல்லாம் தர்றேன்னு சொல்லிவிட்டு நான் இல்லைன்னா நீ என்னை என்னடா எச்ச பிள்ளைன்னு கேட்பேன். வாங்கிக்க போ, வா, எது வேணாலும் வாங்கிக்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன். நீதியோடு வாழணும் என் புள்ள, ஏன் புள்ள. அப்புறம் தான் உனக்கு அங்கே ஃபஸ்ட்டு ஏன் நேரடி புள்ள பார்த்துக்க. உனக்கு முடிச்சிட்டேன், சாம்பை கொடுத்துட்டேன், கனி கொடுத்துட்டேன். நல்லா இரு. உன் தொண்டு தொடரட்டும். சரியா?